ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது மதுரை மீனாட்சி அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவளுடைய அழகை பார்க்காம அவளை தரிசனம் பண்ணாமல் நிறைய பேர் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே வெளிநாட்டிலிருந்தும் சரி, வெளி ஊர்களிலிருந்தும் சரி, ஈவன் மதுரையில் இருக்கப்பட்டவாளும் சரி, எப்படியாவது ஒரு நல்ல நாளைக்காவது அவளை பார்க்காம யாருமே இருக்க மாட்டா. அப்பேற்பட்ட ஒரு சக்தி அவளுக்கு. ஸ்ரீனிவாசன் ஒரு மடப்பள்ளியில் ஒரு சாஸ்திரி குலத்தில் இருப்பார். அவர் தான் எப்பவும் அந்த மடப்பள்ளியில் சமைச்சு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு அவர் தான் எல்லாமே உண்டாக்கி கொடுப்பார். அப்போ வந்துட்டு ஒரு வாட்டி அவருக்கு ரொம்ப முடியலை, எனக்கு ரொம்ப முடியல, ஒரு மாதிரி இருக்குது, செத்த நாழி நான் தூங்குறேன், என்னை எல்லாம் சமையல் நைவேத்தியம் எல்லாம் உண்டாக்கணும், என்னை எழுப்பிடுறி மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர் பாட்டுக்கு தூங்கி போயிடுறார். அசந்தே தூங்கிடுறார் அவர். அந்த மாதிரி அசந்து தூங்கின உடனேயே அவருக்கு அதை இந்த நைவேத்தியத்துக்குரிய பண்ணுறதுக்குரிய எந்த டைமுமே அவருக்கு இல்லை, அவர் தூங்கி போய்டுறார். அப்போ வந்துட்டு இங்கே தீபாராதனை எல்லாம் தீபாராதனை கழிஞ்ச உடனேயே உனக்கு இது கொடுக்கணும் இல்லையா, எல்லாரும் உடனே நைவேத்தியம் எல்லாம் மடப்பள்ளியிலேருந்து வரணுமே, எல்லாரும் போய் அந்த ரூம் கதவை தட்டுறா, அவர் எழுந்திருக்கவே இல்லை. அப்படி ஒரு அசதி அவருக்கு தூக்கம். ஐயோ என்னடா இதுன்னு பார்த்தோன்னா திடுக்கிட்டு எழுந்துக்கிறார் அவர். ஐயோ சத்தம் கேட்கறது, மீனாட்சி உன்னை எழுப்ப சொன்னேனேடி, நீ என்னை இப்படி பண்ணிவிட்டியே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறார். வந்து கதவை திறக்கவும் முடியாம பயந்துக்கிறார். அங்க இருக்கப்பட்டவ எல்லாருமே கதவை தள்ளிக்கிண்டு எல்லாரும் உள்ள வந்துடுறா. உள்ள வந்துட்டு என்னங்கானோ இத்தனை நாழி ஆச்சு, இன்னும் நீ கதவை திறக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நைவேத்தியத்துக்கு எல்லாம் தளிகைக்கு கேட்டுக்கின்றக்கா, நீங்க வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் கடகடன்னு உள்ள நுழைஞ்சு விடுறா. தன்னை உள்ள வந்துட்டு பார்த்தா எல்லா ஏதாவது ஸ்வீட்ல இருந்து எல்லாமே இருக்கு. சக்கரை பொங்கல்ல இருந்து தயிர் சாதம், புளியஞ்சாதம் அது ஒரு பக்கம், அதை தவிர பாயசத்துலேருந்து நைவேத்தியத்துக்குரிய சாப்பாடு எல்லாமே ஒரு பக்கம். அந்த மாதிரி அது பாட்டுக்கு அத்தனையுமே நிறைஞ்சு அங்கே இருக்கு. இவ எல்லாத்தையும் கொண்டு போயிடுறா. இவருக்கு ஒண்ணுமே புரியலை, இது என்னம்மா வந்தது, நம்ம தான் தூங்கி போயிட்டோமே அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு தீபாராதனை காமிக்கும் பொழுது அவருடைய மூக்குத்தியை காணும். உடனே அவர் வந்துட்டு மூக்குத்தியை காணும், இவர் அந்த அம்மனுடைய மூக்குத்தியை காணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு அசிரீரி ஒன்று கேட்கறது, சமையல் கட்டில் இருக்கும் பாரு, என்ன ஸ்ரீனிவாசன் அசந்து தூங்கின்னு இருந்தான், நான் நேராக போனேன், அவனை எழுப்புறதுக்கு எனக்கு மனசு வரல, நானே எல்லா நெய்வேத்தியத்தையும் உண்டாக்கி வச்சுட்டேன், எனக்கு இருட்டாக இருந்தது, நான் விளக்கு போட்டேன்னா அவர் எழுந்துருவான் ஸ்ரீனிவாசன் பாவம், அதனால என்னுடைய மூக்குத்தியோட ஒளியை வச்சு தான் நான் அங்கே எல்லாம் சமையல் எல்லாம் உண்டாக்கி வச்சுருக்கேன், அதனால நீங்கள் வந்துட்டு கிச்சனில் இருக்குது, அந்த சமையல் கட்டில் இருக்குது, நீங்கள் அதை போய் மடப்பள்ளியில் போய் அதை கொண்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி அவ மீனாட்சி அம்மன் அசிரீரி கேட்குறான். அப்படியே ஆடி போயிடுறா எல்லாரும். இவர் அப்படியே கதறார். இவருக்கு என்ன சொல்லனே தெரியல. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் ஆனந்தம், ஒரு பக்கம் அழுகை.
என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தவிச்சு போகிறார் இவர். அங்கே இருக்கிறவா எத்தனை பேரும் அவ்வளவோ ஆச்சரியப்பட்டு போய்டுறார். உனக்காக அம்மன் இத்தனை பண்ணியிருக்காளா ஸ்ரீனிவாசா, நீ எப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்காடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்துட்டு இவர் காலில் வந்துட்டு விழறார் எல்லாரும். அவருக்கு சந்தோஷம் அப்படியே தாங்க முடியாமல் என்ன பண்ணுறதுனே தெரியாமல், இந்த ஜென்மத்தில் நான் பிறந்த புண்ணியத்தை ஃபுல்லாக நான் அனுபவிச்சுட்டேன், இனிமேல எனக்கு ஜென்மமே வேண்டாம், நான் நேராக உங்ககிட்டயே நான் வந்து விடுறேன், என்னை இனிமேல திருப்பி வச்சே வைக்க வேண்டாம், நீ என்னை அழிச்சுன்ரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அம்மனுடைய காலில் போய் விழுந்து அப்படியே கதறார். அப் நம்ம இந்த கதையை கேட்கும்போது நமக்கே உடம்பு சிலுக்கிறதே. அந்த நே இதெல்லாம் உண்மையான விஷயங்கள், இதெல்லாம் பொய் கிடையாது. புராணத்தில் முதல்ல நடந்த காரியங்களாக்கம் இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி அவர் வந்துட்டு கதறி அவ்வளோ வேண்டிக்கிறார். ஸோ அதனால நன்னா நம்ம மனசார வேண்டின்றோன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வம் கண்டிப்பாக நம்ம கூடவே இருக்கும். நமக்கு ஒன்று அப்படின்னா தெய்வம் கண்டிப்பாக நம்ம பின்னாடி வந்து நிற்கும். ஏன்னா குக்கர் வெடிச்சும் நம்ம ஆற்றுல நான் அந்த செகண்ட் அப்போ தான் இங்கே வந்து உட்காந்து அந்த பக்கம் வெடிச்சது. எனக்கு அதிலிருந்து எனக்கு இந்த மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் நம்ம ஆத்துலேயே நடந்திருக்கு. இருந்தாலும் நன்னா வேண்டிக்கோங்கோ, நல்லதே நடக்கும்.